அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்மள நிறைய பேர்த்துக்கு நிறைவேறாத பல்வேறு விருப்பங்கள் இருக்கும். இதெல்லாம் நடந்ததுன்னா எவ்வளோ நல்லா இருக்கும்னு சொல்லி நினச்சி ஏங்கி தவிச்ச விஷயங்களெல்லாம் இருக்கும். அது நிறைவேறுவதற்காக நம்ம நிறைய வழிபாடுகள் பரிகாரங்கள் செஞ்சு அதெல்லாம் பலன் கொடுக்காமையும் கூட போயிருக்கும். இது ஒன்று மட்டும் நடந்துட்டால் போதும், மற்றதெல்லாம் நான் பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமும் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, ஒரு திருமணம் ஆகிறதாகட்டும், சொந்த வீடு அமையணும் அப்படிங்கிறதுக்காகட்டும், மனை அமையிறது, காதல் கை கூடுவது, இப்போ குழந்தை பேருக்காக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறீங்க, இந்த மாதமாவது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் வரணும் அப்படிங்கிறது, மேலும் சொத்து பிரச்சனை ஏதோ நடந்துட்டுருக்குது, உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரணும் அப்படிங்கிறது, வேலை தேடி அலைஞ்சிட்ருக்கிறீங்க, நல்ல கம்பெனியில் நல்ல வேலை கிடைக்கிறது, இதெல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தடில் எளிதாகவே உங்களுக்கு கிடைச்சிரும். இப்படி நான் சொன்னது கொஞ்சம்தான், இன்னும் இது இல்லாமல் நிறைய இருக்குது. இது வரைக்கும் நிறைவேறலைன்னு சொல்லி நீங்கள் கைவிட்ட விஷயத்தை கூட நாளைய நாளில் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது கட்டாயம் அது 100% நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, நாளைய நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது, நான் ஏன் இவ்வளோ உறுதியாக சொல்கிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நாளைக்கு ஜூன் மாதத்தின் 3ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 20ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக வைகாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை அஷ்டமி திதியானது இந்த நாள் முழுவதுமே நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இவர் தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான பொன்னையும் பொருளையும் அள்ளி தருபவர் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் வளர்பிறை அஷ்டமி நாளில் நாம் இவரை ஐஸ்வரேஸ்வரர் அப்படிங்கிற பெயரில் வணங்கும் போது கட்டாயம் நம்மளுடைய பொருளாதாரம் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இவர் தான் மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்குமே செல்வத்தை வாரி வழங்கினவர் அப்படின்னு சொல்லலாம். மாதம் மாதம் வரக்கூடிய இந்த வளர்பிறை அஷ்டமியில் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு செய்கிறது சிறப்பு. அதே போல் தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவர் வழிபாடு செய்வது சிறப்பு. அடுத்ததாக இந்த அஷ்டமி திதி அப்படின்னாவே அஷ்டலக்ஷ்மிகள் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாகவும் எடுத்துக்கலாம். மேலும் வாராகி அம்மன் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாகவும் நம்ம எடுத்துக்கலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சிறப்புகள் இருக்குது அப்படிங்கும்போது நாளைக்கு கேட்டது கேட்டபடியே நிறைவேற்றி தரக்கூடிய 369 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை நமக்கு டைரக்ட் காம்பினேஷன்லேயே வந்து அமைஞ்சிருக்குது. ஒவ்வொரு முறை இந்த காம்பினேஷன் பற்றி சொல்லும்போது அது வேற எங்கேயாவது இருந்து தான் நம்ம வந்துட்டு மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு திதியிலிருந்தோ இல்லை அந்த நாளுக்கு உண்டான அந்த கிரகத்துக்கு உண்டான எண்ணெய் வச்சோ தான் நம்ம மேட்ச் பண்ணுவோம். ஆனால் நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு 369 அப்படின்னு நேரடியாகவே வந்து கனெக்ட் ஆகுது. இது போல் ஒரு நாள் வந்து நமக்கு அமையவே அமையாதுங்க. ஏன்னா அடுத்த வருடம் பார்த்திங்கன்னா நமக்கு இதே போல் ஜூன் மாதம் 3ஆம் தேதி அப்படின்னு போது 3 6ங்கிற சேர்க்கை வரும். ஆனால் 9ங்கிற எண் வந்து வராது. ஏன்னா வருஷம் வந்து மாறிடும் இல்லையா, 2026 அப்படின்னு வந்துடும் இல்லையா. அதனால் கிடச்சிருக்கக்கூடிய இந்த நாளை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்களை எல்லாம் வந்து நிறைவேற்றிக்கோங்க. சரி, இந்த நாளில் அப்படி என்ன பரிகாரம் செஞ்சால் நம்மளுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் என்பது குறித்து பார்த்தரலாம். இது எப்போதுமே நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். சில விசேஷமான சேர்க்கைகள் வரும்போதும் திதி வரும்போதும் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் அப்படின்னு போடுறது வழக்கம். ஏன் நம்ம இந்த மாதிரி குளியல் பரிகாரம் அடிக்கடி போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடல் சுத்தம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் நம்மளுடைய ஆறாவையும் வந்து கிளென்சிங் பண்ணுறது அப்படிங்கிறது முக்கியம். இப்போ நான் சாதாரணமாக குளிங்க அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் அதில் ஒரு சில பொருட்களை சேர்த்து குளிங்க அப்படின்னு சொல்லும்போது அதை கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. அப்படி ஃபாலோ பண்ணும்போது உங்களையே அறியாமல் ஒரு சில மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். இதை தான் வந்து மிராக்கல்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவோம். நாளைக்கு நமக்கு 369 மிராக்களுடைய அற்புதம் நடக்க போகுது இல்லையா? அதனால் நம்ம கட்டாயம் வந்து இந்த குளியல் முறையை பயன்படுத்தணும். இதை வந்து குழந்தைங்க எடுத்துக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்கிற கணவன் மனைவி நீங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். உங்கள் ஒவ்வொருத்தங்களுக்கும் தனித்தனி விருப்பங்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒவ்வொருத்தங்களும் அவங்கவுங்க விருப்பங்கள் நிறைவேறணும்னு சொல்லிட்டு இந்த குளியல் முறையை பயன்படுத்துங்க. மேலும் இந்த வீடியோவை நாளைய நாளில் லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது ஆல்ரெடி குளித்து முடித்த பிறகு தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இது போல் தண்ணீர் ரெடி பண்ணிவிட்டு இரவு 12 மணிக்குள்ளர எப்போ வேணாலும் நீங்கள் குளிக்கலாம். இல்லைன்னா முகம் கை காலையாவது கழுவிக்கலாம். ஏன்னா நாளைக்கு இரவு 12 மணி வரைக்குமே இந்த சேர்க்கைகள் எல்லாமே வந்து நமக்கு இருக்குது. சரி, இப்போது இது எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது இப்போ குளிக்கக்கூடிய தண்ணீர், அது சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ ஒரு பக்கெட் அளவுக்கு நீங்கள் பிடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்புக்கு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நடத்தி தரக்கூடிய சக்தி வந்து உண்டு. நம்மளுடைய எண்ணங்கள் யாவையும் பூர்த்தி செய்யக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதனால் இதை வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. வலது கையால் எடுத்துக்கோங்க. நல்லா அழுத்தம் கொடுத்து பிடித்து உங்களுடைய நிறைவேறாத விருப்பம் என்னவோ அதை நிறைவேறணும்னு சொல்லிட்டு அந்த உப்பை வந்து இந்த தண்ணீரில் வந்து போடுங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ எனக்கு பணம் தான் பிரச்சனை, எனக்கு ஒரு 10 லட்ச ரூபாய் இந்த மாதம் கிடச்சிச்சின்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா 10 லட்சம் பணம் கிடைக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்லுப்பு வந்து அந்த தண்ணிக்குள்ளே வந்து போடுவேன். அது இதே மாதிரி நீங்களும் வந்து உங்களுடைய விருப்பத்தை சொல்லி போட்டுருங்க. அடுத்தது உங்களுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கர், வலது கையினுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி தண்ணீரினுடைய மேற்பரப்பில், அதாவது தண்ணீரில் வந்து நம்ம எழுதணும். என்ன எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 369 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரை நீங்கள் பயன்படுத்தி தலைக்கு குளிக்கிறது, உடம்பு குளிக்கிறது என்ன வேணால் பண்ணிக்கலாம். அடுத்தது உங்கள் கணவர் குளிக்கும் போதும் இது போல் தனியாக பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி வச்சு கல்லுப்பு அவர் கையில் கொடுத்து அவரையே அவரோட விருப்பத்தை சொல்லி இந்த தண்ணீரில் போட சொல்லுங்கள். அவர் இதெல்லாம் செய்யறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டார்னா நீங்களே வந்துட்டு அவருடைய விருப்பம் என்னன்னு கேட்டுட்டு கல்லுப்பு வந்து தண்ணீரில் போட்டுருங்க. நீங்களே கூட அந்த நம்பரையும் தண்ணீரினுடைய மேற்பரப்பில் எழுதிருங்க. அவர் ஜஸ்ட்டு குளிச்சாரு அப்படின்னா போதும். அடுத்ததாக குளித்து முடித்த பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சோ இல்லை அப்போவோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக சிவப்பு நிறம் தான் பயன்படுத்தணும். நான் மற்ற பரிகாரத்துக்கு க்ரீன் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா ப்ளூ யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு கூட சொல்லுவேன். ஆனால் இதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ரெட் கலர் மட்டும்தான் பயன்படுத்தணும். ஏன்னா நம்மளுடைய விருப்பம் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் நிறைவேற்றி தரக்கூடிய சக்தி இந்த சிவப்பு நிறத்துக்கு உண்டு. மேலும் செவ்வாய்க்கிழமைங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் அவருக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் சிகப்பு தான். இதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சிட்டு இப்போ உங்கள் கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதியில் ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இந்த வட்டத்துக்குள்ளார 369 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது என்ன விருப்பம் வந்து நிறைவேறணும்னு விரும்புகிறீங்களோ அதை ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. இப்போ நீங்கள் குளிக்கும்போது கல்லுப்புக்கிட்ட என்ன சொன்னீங்களோ அதை கூட எழுதலாம். இப்போ 10 லட்சம் பணம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் பணம் அப்படின்னு கூட நீங்கள் எழுதிக்கலாம். இல்லைன்னா வேலைன்னு எழுதலாம், திருமணம்னு எழுதலாம், குழந்தைன்னு எழுதலாம், வீடுன்னு எழுதலாம். என்ன வேணுமோ அதை நீங்கள் இந்த வட்டத்துக்குள்ளே வந்து எழுதிக்கோங்க. அடுத்ததாக ஒரு அமைதியான இடத்துல ஒரு 2 நிமிஷம் மட்டும் உட்காந்து அந்த குறிப்பிட்ட விருப்பமானது நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணுங்கள். நம்பிக்கையோடு வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரி, பணம் கிடச்சிட்ட மாதிரி, குழந்தை பிறந்துட்ட மாதிரி, இப்படியெல்லாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நாள் முழுக்க இந்த நம்பரானது உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சிருச்சுன்னா திரும்பவும் ஒரு முறை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. உங்கள் கணவருடைய கையிலையும் நீங்கள் மறக்காமல் இதை வந்துட்டு வரைய சொல்லுங்கள். அப்படி உள்ளங்கையில் வரையும் போது ஆஃபீஸில் இருக்கிறவங்களாம் பார்த்து வித்தியாசமாக நினைப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அவருடைய இடது கையில் எந்த இடத்துல வேணாலும், அதாவது ஷோல்டரில் கூட நீங்கள் சின்னதாக வந்து வரைஞ்சி வச்சிடலாம். இல்லைன்னா இடது கால், அதாவது அந்த தொடை பகுதி இருக்குது இல்லையா, அங்கே கூட நீங்கள் இதை வந்துட்டு வரைஞ்சி வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த இந்த நாளை யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. அவசியம் இந்த குளியல் முறையும் பயன்படுத்துங்க. கையில் எழுதக்கூடிய முறையும் வந்து பயன்படுத்தி உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றிக்கோங்க. நீங்கள் இப்படி எழுதின விருப்பமானது உங்களுக்கு 3 நாட்கள்லேருந்து 9 நாட்களுக்குள்ளார கட்டாயம் வந்து நடந்தே தீரும். அதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.